உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வண்ணான் சின்னான்னு ஒரு சாமி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் கள்ளச்சாராயம் வச்சு தான் படைப்போம். அதுக்கு விஸ்கி பிராந்திலாம் கிடையாது, கள்ளச்சாராயம் வச்சு தான் படைப்பாங்க. அது ஒரு நம்பிக்கை. மலையாளத்தான்னு ஒரு சாமி இருக்குது, அதுக்கு ஆடு வெட்டுவோம். நரிக்குறவர்கள் எருவ மாட்டை கொண்டு வந்து வெட்டுவாங்க அந்த மலையாளத்தான் சாமிக்கு. இவங்கெல்லாம் இது அரசியலுக்காக. ராமர் வந்து வாரணாசி தொகுதியில எலெக்ஷன்ல மட்டும் தான் நிக்க மாட்டார், மீதி எல்லாம் நடக்க போகுது. ராமர் தானே அரசியல். இப்போ இதை நான் சொல்ல, உத்தரதேவ சிவசேனா கட்சி
நிறைய ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் ஏர்போர்ட்ஸ் எல்லாமே கூட டெவலப் ஆகுது அப்படின்னும் போது ஒரு ஊரே வந்து வளர்ச்சி அடையுதுன்னும் போது
நீங்க ராமரை பேரை சொல்லித்தான் வளர்ச்சி அடையணுமா? அப்போ அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ராமர் கோயில் கட்டினா வளர்ச்சி வந்துடணும்னு சொல்லிடலாமா நம்ம? அந்த அயோத்தியை நீங்கள் மேம்படுத்துவதில்
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு துரைபாண்டியன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார். சார், இப்போ வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி அந்த உமா ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான இந்தியா முழுவதுமான ஒரு விசேஷமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்றது. இதுல பாத்தீங்க அப்படின்னா பாஜக இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ரைடா நினைக்கிறாங்க. வந்து இத்தனை வருஷம் ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு இந்த ராமர் பூமியை வந்து மீட்டிருக்காங்க, ராமர் கோவில் கட்டியிருக்கோம் அப்படின்றது. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்து மதத்தின் பெருமைக்குரிய விஷயமாக பாஜக பார்க்கிறது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் கட்டப்பட்ட பாபர் மசூதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இடித்து தள்ளிவிட்டு, அதுவும் எப்படி இடித்தாங்கிறத நாடே பார்த்து கொண்டிருந்தது.
ம்
நம்ம எல்லாருமே தொலைக்காட்சியில் பார்த்தோம். அவர் திட்டமிட்டு இடித்தார்கள். அதில் ஒரு வகையில் நான் கேட்டால் காங்கிரஸ் கூட காரணம் என்று சொல்லுவேன்.
ம்
ஏன்னா ராம்கா நாம் என்ற ஒரு படம் எடுத்திருக்காரு, அசோ பட்டுவர்த்தன் எடுத்திருக்கார். அதில் காங்கிரஸ் எம்எல்ஏவும் செங்கல் எடுத்துகிட்டு போனாங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் அதிமுக அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாரும் செங்கல் கொடுத்து ஆளை அனுப்பி வச்சாங்க. அதாவது இந்து மதத்தில் இவ மதத்தில் இவர்கள் கொண்டாடுகிறார்கள், நாங்களும் கொண்டாடுகிறோம். என்னுடைய மதம் இந்து மதம் தான்.
ம்
என்னை எங்கள் அப்பா கட்டாய மதம் மாற்றம் பண்ணிட்டார். எனக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை. நான் அந்த பிறந்தேன், பிறப்பின் அடிப்படையில் நான் ஒரு இந்து தான். நான் ஆனால் நான் சொல்கிற இந்து வந்து என்னுடைய இந்து மதம் சனாதனம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறேன்.
ம்
எங்கள் கிராமத்துக்கு போனீங்கன்னா எல்லை சாமின்னு ஒரு சாமி இருப்பார், அதை நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வண்ணான் சின்னான்னு ஒரு சாமி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் கள்ளச்சாராயம் வச்சு தான் படைப்போம். அதுக்கு குலதெய்வம் வண்ணான் சின்னான் என்பவர் ஒரு குலதெய்வம்.
ம் குலதெய்வமா? ம்
அதுக்கு கள்ளச்சாராயம் தான் ஒரிஜினல், விஸ்கி பிராந்திலாம் கிடையாது, கள்ளச்சாராயம் வச்சு தான் படைப்பாங்க. அது ஒரு நம்பிக்கை.
ம்
இப்படி மலையாளத்தான்னு ஒரு சாமி இருக்குது, அதுக்கு ஆடு வெட்டுவோம். அதே மாதிரி நரிக்குறவர்கள் எருவ மாட்டை கொண்டு வந்து வெட்டுவாங்க அந்த மலையாளத்தான் சாமிக்கு.
ம்
இவங்கெல்லாம் இந்து மதம் தானே.
இந்து மதம் என்ற கோட்பாடுங்கிறத நாம் உருவாக்குனதில்லை. ஹிந்துங்கிற வார்த்தை, அதாவது முஸ்லீம் அல்லாதவன், கிறிஸ்தவன் அல்லாதவன், சீக்கியர் அல்லாதவன், இவங்க எல்லாம் யாருன்னா இந்து.
ம்.
இப்படிதான் அட்டவணைப்படுத்தப்பட்டவங்க இந்து என்று. இப்போ நான் இந்து, என்னை கேட்டு யாரும் ராமர் கோயிலை இடிக்கல.
ம்.
மெஜாரிட்டி இந்து மக்கள் எல்லோரும் பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க இடித்தாங்க. கோயில் கட்டுங்க, கொண்டாடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாரும் கோயிலுக்கு போங்க, கொண்டாடுங்க. யாருடைய த மண்டையும் உடைக்காதீங்க, தேங்காய் உடைங்க, மண்டையை உடைக்காதுங்கிறதான் எங்களை போன்ற இந்துக்களுடைய கோரிக்கை.
ம்.
ஆனால் இன்னைக்கு இது அரசியலுக்காக ராமர் வந்து வாரணாசி தொகுதியில் எலெக்ஷனில் மட்டும்தான் நிற்க மாட்டார், மீதி எல்லாம் நடக்க போகுது.
இதுல ம்.
இன்னைக்கு அரசியல், இன்னைக்கு ராமர் தானே அரசியல். இப்போ இதை நான் சொல்ல, உத்தரதேவ தக்க சிவசேனா கட்சி சொல்லுகிறது, ராமரையும் எலெக்ஷன் நிற்க வச்சிருவாங்களோன்னு.
ம்.
அப்போது இதுக்கு நோக்கம் என்ன உங்களுக்கு பாருங்க. அதை நான் ஏற்கனவே சொன்னேன், ஹிந்து கன்சால்டேஷன். ஒரு பக்கம் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்பீஸ்மெண்ட் என்ற பெயரில் முஸ்லீம்களை எதிர்க்கிறார்கள், இன்னொரு பக்கம் ஹிந்து கன்சால்டேஷன் என்ற பெயரில் இந்து வெறியை ஊட்டுகிறார்கள்.
ம்.
இப்போ வந்து ராமர் கோயிலை திறக்கட்டுங்க, நானும் வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனவரி இருபத்தி ரெண்டு நல்லா திறக்கட்டும். நீங்கள் இந்த அழைப்பிதழ் கொடுப்பதிலேயே ஓரவஞ்சனை இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு தீவிரவாத இயக்கம், நல்லா கவனிங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் தான் இன்னைக்கு இந்து கோயிலுக்கு அழைப்பிதழை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் கொடுத்தது அவங்க தான்.
ம்.
ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க, பிராமண சங்கத்தில் இருக்கவங்க தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த தீவிரவாத இயக்கம் இன்னைக்கு இந்து ராமர் கோயிலை திறப்பதற்காக பத்திரிகைகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் யார் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ம்.
முக்கியமான விஷயம் இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்து தானே.
கோபாலபுரம் போயிருக்குல்ல சார் இன்விடேஷன்.
கோபாலபுரத்தில் அவங்க அம்மாவுக்கு முடியாதவங்களுக்கு யாராவது வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு முடியாதவங்களுக்கு போய் கொடுத்தீங்க.
ம்.
ஏன் முதலமைச்சருக்கு கொடுக்கலன்னு நான் கேட்குறேன். இந்திய நாட்டில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
ம்.
இந்திய நாட்டோட பிரதமர் போற ஒரு பெரிய விழா, ஏன் ஜனாதிபதிக்கு கொடுக்கல? இந்திய நாட்டோட ஜனாதிபதியை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு அழைக்கவில்லை, பாராளுமன்றத்தில் கொடியேற்றுவதற்கு அழைக்கவில்லை, இன்னைக்கு ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கும் அழைக்கவில்லை.
ஆமா.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, அவர் ஒரு ஆதிவாசி இனத்தைச் சேர்ந்தவர். ஆதிவாசி இனத்தைச் சேர்ந்தவர் என்பது கூட பிரச்சனை இல்லை. இப்போ அவர் கணவனை இழந்தவர். ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நம்ம கிராமத்தில் இன்னும் இருக்கு சில இடங்கள்ல, தமிழ்நாடு முழுவதும் மாறிவிட்டது, இப்போ இல்லை, இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு அந்த மூட பழக்கம்.
சிட்டிலயுமே இருக்கு சார். ம்.
ஒரு கணவனை இழந்தவரை பார்த்து விட்டு போனால் நல்ல காரியம் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு கணவனை இழந்தவரை அழைத்து பாராளுமன்றத்தை திறக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். கணவனை இழந்தவரை அழைத்து பாராளுமன்றத்துக்குள் மூவண்ண கொடியை ஏற்றக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதே போல ராமர் கோயில் திறப்பு விழாக்கு ஜனாதிபதியாக இருந்தாலும் நீ ஒரு விதவை பெண், உன்னை அழைக்க மாட்டேன் என்று அவரையும் அழைக்கல.
இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க வரமாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்
அந்த ஊர்ல பெரிய கட்சி யாரு? மாயாவதி. அந்த ஊர்ல பெரிய கட்சி தான் அகிலேஷ் யாதவ்.
ஆமா,
வரலன்ட்டாங்களே, நாங்கள் வரமாட்டேன்ட்டாங்க.
இதுல காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சிருக்காங்க சார், நாங்க வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
காங்கிரஸ் புறக்கணி,
இதுல வந்து பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இந்துக்களுக்கு எதிராக திசை திருப்பப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல சார்.
அது அவங்க திசை திருப்புவாங்க.
ம்
அதாவது சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொன்னா, அன்னைக்கு உதயநிதி பேசும்போது தெளிவா சொல்லி பேசினார், பெண்ணடிமைத்தனம் இருக்கிறதை ஒழிப்போம், பெண்ணடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டு சனாதனம் இருக்கும் என்று சொன்னா அந்த சனாதனத்தை ஒழிப்போம்னாரு.
ம்
தீண்டாமை நாலு வர்ணத்தை உருவாக்குனது யாருங்க? நாலு வர்ணத்தை உருவாக்கி உருவாக்கியது யார்?
ம்
சதுர்வர்ணம் மாயா சிருஷ்டம், ஆண்டவனே உருவாக்கிட்டார், கண் கண்ணனே உருவாக்கிட்டார். அந்த கண்ணன் நினைத்தால் கூட மாற்றிக்கொள்ள முடியாது. எல்லாம் மாறும் என்பதுதான் உலக தத்துவம். ஆனா எதுவும் மாறாது என்பதுதான் சனாதனம். அப்படின்னா ஜாதி மாறாது. இப்ப நான் கோணம் கட்டிட்டு தான் உங்க முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும்.
ம்
ஜாதி மாறாமல் இருந்திருந்தால், சனாதனம் ஒழிக்கப்படாமல் இருந்திருந்தால், நான் கோமணம் கட்டி கொண்டு தான் எங்க அப்பனை மாதிரி எங்க தாத்தா மாதிரி விவசாய நிலத்துல உழுதுகிட்டு இருக்கணும். இப்ப நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், சனாதனத்தை எதிர்த்து படித்திருக்கிறேன், சனாதனத்தை எதிர்த்து நான் செயல்படுகிறேன். அப்ப நான் இந்து இல்லை. அப்ப யாரு இந்துன்னா சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரு தான் இந்து, அவர்களை தான் அழைக்கிறேன்னு சொல்லி அவங்க அழைச்சிருக்கிறாங்க.
சார், இந்த சனாதன பேச்சுகள்னாலதான் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு தேர்தலில் வெற்றி பெற முடியல
நான் சொல்றேன் சொல்றேன் நான் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இதெல்லாம் இவங்க கிளப்பி விடுறதுங்க.
சார். இந்தியா கூட்டணியிலே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. மாயாவதி கூட இதுக்கு ஒரு கண்டிச்சாங்க இல்லையா?
இங்க மாய சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதாவது அதான் நான் சொல்றேன், அறிவு கண்ணை சரியாய் திறந்தால் பிறவி குருடன் கண் திறப்பான் என்று சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடுவார். இன்னும் வடநாட்டில் அறிவு கண் திறக்கப்படவே இல்லை.
ம்
மெஜாரிட்டி தலித் மக்கள் தெருவிலேயே நடக்க முடியாம இருக்காங்க. மெஜாரிட்டி தலித் பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் வடநாட்டில், அதை நியாயப்படுத்தியும் பேசுகிறார்கள். அப்போ வடநாட்டில் கல்வி அறிவு குறைவாக இருக்கிற ஒரே காரணத்தினால் பகுத்தறிவும் இல்லாமல் இருக்கிறது. படிச்சாதானங்க பகுத்தறிவு வளரும், படிக்கவே இல்லையே.
ம்
அதனால தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அந்த அறியாமையில மூழ்கி இருக்கிறாங்க. இப்போ உங்க ராமர் கோயிலை திறக்கிறாங்க. நான் வந்து சனாதனத்தை பத்தி சொன்னா கோச்சுவீங்க, நான் வந்து மோடி போகக்கூடாதுன்னு சொன்னா கோச்சுவீங்க. ஆனா மோடி போகவே கூடாதுங்கிறாங்க அந்த இடத்துக்கு.
ம்
ராமன் யாருன்னா கஷ்ட காலத்துல கூட சீதையை விட்டு பிரியாதவன். இவர் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து ஓடி போனவர். இன்னைக்கும் அவன் மனைவி இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத ஒரு அஃபிடவிட்ல இருக்காங்கன்னு கொடுக்குறாரு, ஒரு அஃபிடவிட்ல இல்லைன்னு கொடுக்குறாங்க. அந்த அம்மா பாஸ்போர்ட் வாங்க போனா உன் புருஷன் யாருன்னு சொன்னாதான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுக்காம இருக்கிறான் பாஸ்போர்ட். அப்போ மோடி வரக்கூடாதுங்கிறாங்க. ராமபிரானுடைய சிலையை எடுத்துக்கொண்டு மோடி வரவே கூடாது என்று சொல்லி ஒரு பெரிய எதிர்ப்பு சாமியாரிடமிருந்து வருது, இந்து சாமியாரிடமிருந்து வருகிறது. இப்ப நாலு சாமியார் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல இன்னும் கோயிலே கட்டி முடிக்கல. அங்க இருக்கிறது யாரு? குழந்தை ராமர்.
ம்
விஷ்ணுவின் இன்னொரு அவதாரமான ராமன் தான் அந்த குழந்தை. அந்த குழந்தை ராமரை கோயிலை இன்னும் கட்டியே முடிக்கல. அது கட்டி முடிக்காததுக்கு நீங்கள் எப்படி கும்பாபிஷேகம் நடத்துவீங்க? கட்டி முடிக்காததுக்கு எப்படி திறப்பு விழா நடத்துவீங்க? அப்போ அரசியல் காரணத்துக்காக யார் நான் சொல்லலை, நாலு சாமியார் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது அபி முக்ஷத், அதே மாதிரி முக்ஷத் வாரானந்த சரஸ்வதி உள்ளிட்ட பூரி சங்கராச்சாரியார், உத்தரகாண்ட் சங்கராச்சாரியார், குஜராத் சங்கராச்சாரியார், கர்நாடகா சங்கராச்சாரியார்.
ம்.
சங்கராச்சாரியார்களே இன்னைக்கு வந்து அந்த கோயில் திறப்பு விழாவுக்கு மோடி வரக்கூடாது, இவ்வளவு அவசரப்பட்டு திறக்க வேண்டிய காரணம் என்ன? இதுக்கு ஒரே ஒரு காரணம் அரசியல் காரணம் என்று சங்கராச்சாரியார் சொல்லுகிறார்கள். இதை வேற யாராவது சொன்னாங்கன்னா அவர் மதத்துக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப என்ன பிரச்சனைனா ஓட்டு போயிடும். ஓட்டுலாம் ஒன்றும் போகாது. அங்க இருக்க அகிலேஷ் யாதவும் கூடான்ட்டாங்க, காங்கிரஸும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இவங்க ராமரை வச்சு தான் வந்து ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ராமரை வச்சு ஓட்டு வாங்க முடியாது. அப்படின்னா ஆட்சி மாறி மாறி வந்திருக்க. தொண்ணூற்றி ரெண்டு அன்னைக்கு திறந்த அப்புறம் தானே ஆட்சியை இழந்தீங்க.
ஆமா.
அன்னைக்கு பிஜேபி ஆட்சி அதுக்கப்புறம் வந்தது இல்லை. அதுக்கப்புறமா ஷைனிங் இந்தியா, ஒளிரும் இந்தியான்னு சொன்னீங்களே, ஆட்சியை இழந்துட்டீங்களே.
ம்.
அப்போ வந்து அன்னைக்கு நீங்கள் ராமர் கோயில் கட்டுறதான் அஜெண்டா வச்சுருந்தீங்க. இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது, திறப்பு விழா, அதுதான் அஜெண்டா ஓட்டுக்கு. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ராமர் கோயில் சாமியாருங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அதை எப்படி பார்க்க போறீங்க? இன்னைக்கு மிகப்பெரிய கட்சியா இருக்கிற காங்கிரஸ் கட்சி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நீ அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துற, அது ஒரு பாபர் மசூதியை இடித்து நீ அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துற.
ம்.
அகிலேஷ் யாதவ் அதே வார்த்தையில சொல்லியிருக்கிறார். உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி, அவரும் இந்து மதத்தை ஆதரிக்கிற கட்சி, அவரும் வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதனால வந்து மோடி அவர்கள் கொஞ்சம் கூட கூச்சமும் இல்லாமல் அவர் வந்து தன்னை ஒரு இந்து மதவாதியாக காட்டிக் கொண்டிருக்கிறார். இதுவரையில இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பிரதிநிதியாக காட்டிக்கொள்ளவில்லை. வாஜ்பாய் ஆட்சியில் இருந்த பொழுது கூட ஆட்சிக்கு வந்த பிறகு நான் நடுநிலையாளன் என்று தான் தன்னை வர்ணித்துக் கொண்டார், அப்படிதான் காட்டிக்கொண்டார்.
ம்.
குஜராத் கலவரத்தின் பொழுது வெட்கப்பட்டார், அவர் வேதனைப்பட்டார். ராஜ நீதியை நிலைநிறுத்து மோடி என்று கூப்பிட்டு சொன்னவர் வாஜ்பாய்.
ஓகே.
அதனால வாஜ்பாய் கூட அப்படி காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் இவர் தன்னை ஒரு இந்துவின் பிரதிநிதியாக காட்டிக்கொண்டுதான் மதச்சார்பற்ற இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார்.
ம்.
அதனால்தான் அந்த ராமரோட குழந்தை ராமரை சுமந்து கொண்டு போறது வந்து நிறைய வீடியோ வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்திய நாட்டோட ரயில்வே, அதை ரயில்வேயை பயன்படுத்தி எல்லாத்தையும் இலவசமாக கூட்டு போறாங்கிறாங்க.
ம்.
யாருக்கும் டிக்கெட் கிடையாது, யார் வேணா ரயிலில் ஏறிக்கிட்டு அங்கே போயிடலாம்.
சார், இந்த ராமர் கோவில் கட்டுவதற்கு பின்னாடி இருக்கிற ஒரு வளர்ச்சியையும் நம்ம பார்க்கணும் சார். இனி உத்தரப்பிரதேசம் ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிசம் ஆகும், நிறைய ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் ஏர்போர்ட்ஸ் எல்லாமே கூட டெவலப் ஆகுது அப்படின்னும் போது ஒரு ஊரே வந்து வளர்ச்சி அடையுதுன்னும் போது
ஏங்க நான் நீ ராமர் கோயில் கட்டினா மட்டும் இல்லைங்க, அது நீங்க ராமரை பேரை சொல்லித்தான் வளர்ச்சி அடையணுமா? அப்போ அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ராமர் கோயில் கட்டினா வளர்ச்சி வந்துடணும்னு சொல்லிடலாமா நம்ம? அந்த அயோத்தியை நீங்கள் மேம்படுத்துவதில் யாருக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லைங்க.
அது வந்து பாபர் மசூதியை பார்த்தீங்க அப்படின்னா ராமர் கோவில் கட்டின இருந்த இடத்துல தான் வந்துட்டு பாபர் மசூதியே கட்டப்பட்டது.
அது நான் அந்த அந்த டிஸ்கஷனுக்கே நான் வரமாட்டேன்.
சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு அதுதான்.
அதுதான் டிஸ்பியூட்டே.
பாபர் மசூதியை பக்ரி என்ற ஒரு முஸ்லீம் கட்டினார், அது இந்து கோயிலாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நூறு வருடங்களாக இந்து முஸ்லீம் மன்னர்களுக்கிடையே போர் நடந்திருக்கிறது.
ம்.
இந்து மன்னர்களே சண்டை போட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். சேர சோழ பாண்டியன் இவர்களுக்குள்ளே சண்டை நடந்திருக்கு. பாண்டிய மன்னர்கள் சிறு நாட்டு குறுநாட்டு மன்னர்களை, இன்னும் சொல்ல பாரி வள்ளலை எதிர்த்தே போரிட்டு இருக்கிறார்கள்.
ம்.
பாரி என்பவன் அவன் வந்து ஒரு குறுநாட்டோட மன்னன், அவனை எதிர்த்தே போர் செய்திருக்கிறார்கள்.
ஓகே.
அதனால வந்து போர் நடைபெற்றது. இவன் போர் நடக்கிற பொழுது இதை கொள்ளையடித்தா அது அதெல்லாம் காரணம் இல்லை. இந்து மன்னனும் கொள்ளையடிச்சிருக்கிறான், முஸ்லீம் மன்னனும் கொள்ளையடிச்சிருக்கிறான். சிறு மன்னர்களை கொள்ளையடித்த சேர சோழ பாண்டிய வரலாறும் இந்திய நாட்டில் இருக்கிறது. அதனால அதுவல்ல காரணம். இவர்களுக்கு இதை பயன்படுத்தி agenda for vote bank politics, வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை பயன்படுத்தினார்கள்.
ம்.
இப்போ திறக்கிறாங்கிறாங்க, நீங்க போங்க திறங்க. ஆனா நீங்க அந்த அதாவது யார் யாரை அழைக்க வேண்டும் என்று சொல்வதில் கூட ஓரவஞ்சனை காட்டுகிறீர்கள். இந்திய நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அங்கே கட்டிடங்கள், உயர்ந்த கட்டிடங்கள், வானூர்தி நிலையம் அமைக்கப்படுகிறது.
ம்.
ஆனா நீங்க யாரையெல்லாம் கூப்பிட்டுருக்கீங்க? உங்களுக்கு வேண்டியவங்களா கூப்பிடுறீங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல பழனிசாமிக்கு ஒரு ஆசை, அழைத்தால் வருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடியோட கண் ஜாடைக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அழைத்தால் வருவேன். நம்ம இப்போ யாரும் போக வேணாம்னு நம்ம சொல்லவே இல்லையே. எதிர்த்து யாராவது போராட்டம் நடத்துகிறோமா?
ம்.
நான் ராமர் ஜென்மபூமி அங்கே கட்டினதில் குழந்தைய ராமரை கொண்டு போவதில் யாராவது எதிர்ப்பு தெரிவிக்குமா? இல்லவே இல்லை. ஆனால் இவர்கள் வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். இப்போ ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கர்நாடக தேர்தல் நடந்தது.
ஆமா.
அங்கே என்ன மோடி என்ன பிரச்சாரம் பண்ணார்? பஜ்ரங் பாலி ஜெய் ஹே ஜெய் இப்படிலாம் சொன்னார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சாரம் பண்ணாருங்க. இது வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட்ஸ் படி எலெக்ஷன் சட்டத்தை மீறிய செயல்.
ம்.
அதையும் மீறி அவர் சொல்லிட்டு இருந்தார். நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு சில சமயத்தில் கண்ணு தெரியாமல் போயிடும், காதும் கேட்காம போயிடும் எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஆனால் அவர் என்ன, ஓட்டு போடும்போது நீங்கள் எதை நினச்சிக்கணும், பஜ்ரங் பாலியை நினைத்து கொள்ளுங்கள்னாருங்க. இது மாதிரிலாம் பேசவே கூடாது. ஆனால் என்னாச்சு கர்நாடகாவில்? அவன் அதை பார்க்கல, நாற்பது பர்சன்ட் கமிஷன் அதுக்கு தான் வாக்களித்தான்.
ம். ஆமா.
அன்னு சொல்ல போனால் கர்நாடகாவில் அனுமாரை வணங்குகிறவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம்.
ம்.
அங்கே ஒரு அனுமாரை அரசியலுக்கு பயன்படுத்தி தோல்வி அடைஞ்சிருக்கிறார். நீங்க வட மாநிலம் மட்டும் இல்லைங்க, நீங்க பார்த்தீங்கன்னா வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள், சிவர்கள், சிவ மதத்தை சேர்ந்தவங்க இல்லை, வைணவ மதம் தான் சேர்ந்தவர்கள் தான் இந்த ராமருக்கு கோயில் கட்டுவதில் ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சைவர்களுக்கு எதிரானவர்களா? ஒரு கேள்வி, நான் சிவனை வணங்குறவங்க நான், அப்போ எனக்கு சிவன் கடவுள் இல்லையா?
ம்.
ராமர் மட்டும் தான் கடவுளா? வைணவம் மட்டும் தான் இந்து மதமா? சிவனெல்லாம் இல்லையா? சிறு தெய்வங்கள்லாம் இந்து மதத்தை சேர்ந்தது இல்லையா? அப்போ இந்த கேள்வியெல்லாம் வருது. அதனால இது அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்கள். அது எப்படி எதிரொலிக்கும் என்று நாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. பாராளுமன்ற தேர்தல் அதுக்கு ஒரு பாடம் புகட்டும்.
ஏன்னா இதுல மத்திய பிரதேசம் எலெக்ஷன் அப்ப பாத்தீங்க அப்படின்னா கேம்பெயின் பண்ணும்போது எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னா ராமர் கோவிலுக்கு நாங்க இலவசமாவே கூட்டிட்டு போறோம்னு சொன்னாங்க.
என்ன ராமர்
உண்மையிலேயே சொன்ன மாதிரி அங்க பிஜேபி வந்து ஜெயிச்சுட்டாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா, ஆமா, தென்னிந்தியாவை பொறுத்த மட்டும் வட இந்தியால ஓட்டு கிடைச்சாலே போதும், அவங்க மெஜாரிட்டிலையும் அவங்க ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நிலை வரும்போது.
இலவசமாக கூட்டு போறேன்ட்டாங்க. அதாங்க, அதை நான் உங்களுக்கு ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். வட இந்தியாவில் இந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ்னால தான் தோல்வியே. நான் ரொம்ப அதாவது இந்தியா கூட்டணியில் இருந்த காங்கிரஸ்னால தான் தோல்வியே.
ம்.
ஆனால் ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தால் கூட நாகரிகமான தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில் அங்கே இருக்கிற சமாஜவாடி கட்சிக்கு பத்து ஓட்டு கேட்டாங்க, பத்து சீட்டு கேட்டாங்க, அஞ்சு சீட்டு கேட்டாங்க, கொடுக்கல இவங்க. ராஜஸ்தானில் இடதுசாரிகள் ஒரு அஞ்சு சீட்டு கூடியா போதுனாங்க. பதினாலு இடத்துல சிபிஎம்னாலே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க காங்கிரஸ், பதினாலு இடத்துல.
ம்.
அதே மாதிரி பல இடங்கள்ல எஸ்பினால தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பல கட்சி இவங்க ஒற்றுமைப்படுத்த தவறியதனோட விளைவு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா ஒரு நம்பிக்கை என்னன்னா, மகாராஷ்டிராவில் இது சீட்டு பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
அதாவது உத்தவ் தேவரே உத்தவ் தாக்கரே கட்சி, காங்கிரஸ் கட்சி, என்சிபி பேசி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாப்ல பேசி முடிச்சிட்டாங்க, டெல்லியிலையும் பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
இதே மாதிரி எல்லா இடங்களிலும் ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். பாஜ பாஜக வாங்கியிருக்கிற வாக்கு முப்பத்தெட்டு சதவீதம் தான்.
ம்.
அன்னைக்கு அவர்களோட நிறைய கட்சி இருந்தாங்க, அகாலிதள் இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க கூட இல்லை. ஒரிசாவை சேர்ந்தவர் இருந்தா அவர் இல்லை, நான் தனின்ட்டாரு. பீகாரை சேர்ந்த நிதிஷ்குமார் இருந்தார், இப்போ பீகாரை சேர்ந்த அவரும் இல்லை. அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அதிமுக இருக்குமா இருக்காதான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏமா அதிமுக பாஜக பக்கம் தான் போகும். என்ன ஒரு கிளியரா அண்ணாமலை சொல்றாருங்க, மோடியை பிரதமர் வேட்பாளராக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களோடு.
ம்.
அப்ப நான் வேட்பாளரே இல்லாம யாரும் பேர் சொல்லாம போய் அதிமுக பிரச்சாரம் பண்ண முடியுமா? பழனிசாமி மேல கேட்க முடியுமா? அவரு கேட்டா வரலான்னு இருக்காரு, அவ்வளவுதான். கேட்டோம்னா நம்ம போய் சேர்ந்துக்கலான்னு இருக்காரு. அதனால மெஜாரிட்டியான கட்சிகள் முப்பத்தெட்டு சதவீதம் வாக்கு வாங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறார்கள். அதனால அறுபத்தி ரெண்டு சதவீதம் வெளியே இருக்கிறது.
ம்.
இந்த அறுபத்தி ரெண்டு சதவீதத்தை ஒன்றுபடுத்தினால் ராமர் ஜென்ம பூமி கட்டிய பிறகும், குழந்தை ராமர் சிலையை ஊர்வலத்துக்கு எடுத்து சென்ற பிறகும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இதுல நீங்க இன்னொரு விஷயமும் பார்க்கணும் சார். என்னுடைய இறுதி கேள்வியா கூட இருக்கும். ஆஹ் இப்ப வந்து உதயநிதி சனாதனம் பத்தி பேசினதாலதான் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ஜெயிக்க முடியல, அது தோல்வி அடைஞ்சது. அது வந்து இந்தியா கூட்டணியில ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்துச்சு. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்குள்ளேயே வந்துட்டு சரிய அளவுல ஒத்துமை இல்லை. இப்போ நம்மளுடைய டிஆர் பாலு அவங்க போகும்போது கூட எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது முதல்ல ஹிந்தி கத்துக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதெல்லாமே கூட ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு தானே சார்?
இல்லை, சலசலப்பை ஏற்படுத்தும், ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா அதில் இருக்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு விதமான கொள்கைகள் உண்டு. அதே மீறி நான் இப்போ அதுதான் நான் சொன்னேன், அதே மீறி தான் மகாராஷ்டிராவில், பஞ்சாபில், டெல்லியில் சீட் ஷேரிங் எப்படி வந்து பாராளுமன்ற தொகுதிகளை பங்கீடு செய்வதென்று பேசி முடித்து விட்டார்கள்.
ம்.
அது பல இடங்களில் நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் அங்கே இடதுசாரிகள் தான் பெருவாரியாக இருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் தனியாக நிற்பாங்க, இடதுசாரிகள் தனியாக நிற்பாங்க, பிஜேபி தனியாக நிற்பாங்க. அது மாதிரி பல இடங்களில் சில உரசல்கள் மோதல்கள் இருக்கும். சித்தாந்தமே வேற, பல்வேறு சித்தாந்தங்களை உள்ளடக்கியவர்கள்.
ம்.
அதனால் அதெல்லாம் வரும். ஆனால் அதையும் மீறி நமக்கு அனுபவங்களும் இருக்கிறது. இனிமேல் எந்த கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியாதுங்க, கூட்டணி ஆட்சி தான். அதனால் இந்தியா கூட்டணி ஒன்றுபட்டு நின்றால் ராமருக்கு பிறகும் பாஜகவை தோற்கடிக்க முடியும்.
எங்க கேள்விகளுக்கு சிறப்பா பதில் சொன்னீங்க சார். நன்றி.